அனைவருக்கும் வணக்கம். எண்ணும் எழுத்தும் வகுப்பு ஐந்து அலகு இரண்டு பார்த்துட்ருக்கோம். இப்போது சென்ற வாரமும் இந்த வாரமும் நம்ம வந்து அலகு ஒன்றை தான் வந்து பிரித்து நடத்துவோம். ஏன்னா வந்து நான்கு ஐந்து வகுப்புகளுக்கு வந்து கொஞ்சம் சிலபஸ் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும், ஒன்று இரண்டு மூன்றை கம்பேர் பண்ணும்போது. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இதை பிளான் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து இப்போ லோக்கல் ஹாலிடே விடுற மாவட்டத்தில் இப்படி இருந்தீங்க அப்படின்னா இந்த அலகு எண் இரண்டு அப்படின்றத வந்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வீக்குக்கு வச்சுக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து அலகு ஒன்று முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் இரண்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம பார்க்கலாம். தலைப்பு வந்து அறிவா பண்பா, கவிதை பட்டிமன்றம் தான். கற்றல் விளைவுகள் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கருத்து சார்ந்து தகவல்களை திரட்டுவதற்குரிய வினாக்களை உருவாக்கி விடைகளை பெறுவர். பெற்ற விடைகளை முறைப்படுத்தி பேசுவர். உரையாடலை படித்து சொல்லப்பட்ட கருத்தை எடுத்து கூறுவர். புதிய சொற்களின் பொருளுணர்ந்து பொருளறிந்து பயன்படுத்துவர். கருத்து தொடர்பாக சார்ந்தும் எதிர்த்தும் பேசுவர். ஒத்த ஒலிநயத்தோடு இயைபு சொற்களை கொண்டு கவிதை நடை பேசுவர். இதுதான் நம்மளுக்கு வந்து அழகாக பேசுவர்னு கொடுத்துருக்காங்க, நான் பேசுவர்னு சொன்னேன். இதுதான் நம்மளுக்கான கற்றல் விளைவுகள். இந்த கற்றல் விளைவுகளை தான் நம்ம அரும்பு மொட்டு மலர் நிலைக்கு ஏற்றவாறு வந்து மாணவர்கள்ட்ட நம்ம கொண்டு வர முயற்சி செய்யணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இங்கிலீஷ் தான். மாடியூல் டூவில் நோ your time பார்க்க போகிறோம். நம்ம போன காணொலியில் சொன்ன மாதிரியே தான் உங்ககிட்ட என்னென்ன டிஎல்எம் இருக்கோ அந்த டிஎல்எம்மை நீங்கள் இதுக்கு எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்திக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்ககிட்ட ஒரு பிக்சர் கார்டோ ஒரு வேர்ட் கார்டோ இருக்குது அப்படின்னா நீங்கள் அது இந்த போயத்தில் வர வேர்ட்ஸ் அதில் இருக்குன்னா நீங்கள் அதை காமிச்சிக்கலாம். அதே மாதிரி அந்த வேர்ட் கார்டே கொஞ்சம் வந்து இந்த இந்த போயத்தில் வர ரைமிங் வேர்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டு அங்கே க்ரியேட் பண்ணி குழந்தைங்கள வந்து பேச வைக்கலாம். இந்த மாதிரி நிறையா நம்ம பண்ணலாம். ஸோ லேர்னிங் அவுட்கம்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டு போயம் இருக்குது, my ரோபோட்டும் பியாண்ட் the யூனிவர்ஸும் இருக்குது. இது வந்து நம்ம வந்து மை ரோபோட்டுன்றது நான்குக்கு பார்த்தோம், பியாண்ட் the universe நம்ம இப்போ ஐந்துக்கு பார்க்குறோம். கிட்டத்தட்ட ரெண்டுக்குமே கற்றல் விளைவுகள் வந்து ஒன்று போல தான் நம்ம எழுதுகிறோம். சில ஆசிரியர்கள் நான்குக்கும் எடுப்பீங்க, ஐந்துக்கும் எடுப்பீங்க. ஸோ அவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம எண்ணும் எழுத்தும் பாடக்குறிப்பு கணக்கு பாடம் தான் பார்க்குறோம். அலகு எண் இரண்டில் நம்மளுக்கு கற்றல் விளைவுகள் கொடுத்துருக்கோம். நம்ம நான்காம் வகுப்புக்கு கொடுத்த அதே கற்றல் விளைவு தான் ஐந்தாம் வகுப்புக்கும். ஆனால் பாடநூல் பக்க எண் மட்டும் மாறுது. அங்கே வந்து பத்தொம்போது டு முப்பதுன்னு சொல்லியிருப்போம் நான்காம் வகுப்புக்கு. இங்கே இருபத்தி நான்கு டு முப்பத்தி ஏழு.
இப்போ நம்ம சமூக அறிவியல் பார்க்குறோம். நம்ம சமூக அறிவியலில் மொத்தமே மூன்றே மூன்று அலகு எண்கள் தான். ஸோ ஒரு மாதத்துக்கு ஒரு பாடம் நீங்கள் நடத்தினா கூட போதும். அப்படி பார்க்கும்போது நமது பூமி அப்படின்ற இந்த சமூக அறிவியல் பாடம் இருக்குது. இதோட கற்றல் விளைவுகள் என்னென்ன அப்படின்னா, பேரண்டத்தில் அடங்கியுள்ளவற்றை வரிசைப்படுத்துவர். நீங்கள் பேரண்டத்தில் அடங்கியுள்ளது அடங்கியுள்ளதை வரிசைப்படுத்துறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஒரு சார்ட்டில் நம்ம வந்து பேரண்டத்தை வந்து குழந்தைங்களை வரைய சொல்லி ஹோம்ஒர்க் கொடுக்கலாம். அதே மாதிரி கண்டங்கள் மற்றும் பெருங்கடல்களின் பெயர்களை கூறுவர். நம்ம வந்து கிளாஸ்க்கு அட்லஸ் எடுத்துகிட்டு போயிட்டு, குளோப் எடுத்துகிட்டு போயிட்டு துணை கருவிகளை வச்சு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது இது நல்லாவே புரியும். பூமியின் இயக்கங்களை வேறுபடுத்தி கூறுவர். அந்த அவுட்கம் அவங்ககிட்ட இருந்து நம்மளுக்கு வரணும். அதுபோல் சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களின் பெயர்களை அறிந்து கொள்வர். சூரிய குடும்பத்தில் உள்ள ஒரு ஒரு கோள்களையும் நீங்கள் வந்து சிறு சிறு சார்ட்டில் செஞ்சு ஒரு ஒரு கோளையும் குழந்தைங்க கிட்ட காமிச்சு இது என்ன கோள் அப்படின்றத நீங்கள் கேட்கலாம். ஸோ இதன் மூலமாக இந்த கற்றல் விளைவுகளை அவங்கக்கிட்ட நம்ம ஏற்படுத்த முடியும். அரும்பு மொட்டு மலர்நிலைக்கு ஏற்றவாறு இந்த கற்றல் விளைவுகளை அடைய ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.